அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில் பெயர்ச்சி அடைவதற்கும் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. ஸோ இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் கடக ராசியில் நீச்சம் பெற்றிருந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியான ஜென்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரை நடைபெற இருக்குங்க. செவ்வாய் பகவான் ஒருவருக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் தன்னம்பிக்கை மற்றும் மனோ தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தருக்கு உறுதியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். ஸோ இந்த காலகட்டங்கள், இந்த செவ்வாய் பகவானுடைய நிகழ்வு, அதாவது பெயர்ச்சி காலகட்டங்கள், செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்திற்கான அதிபதிங்க. ஸோ இந்த கிரக பயிற்சி சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எல்லா விஷயத்தையுமே தானே முன்னின்று செய்யக்கூடிய ஒரு நபர்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது பொறுப்புகளை எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். மனோ தைரியம் கொண்டவர்கள். எல்லா விஷயத்தையும் தன்னிச்சையாக நின்று செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். யாருடைய தயவையும் எப்பவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அடுத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, எல்லாத்துக்கும் உதவி மட்டும்தான் பண்ணுறாங்கன்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாரும் துரோகத்தையே பண்ணுறாங்க, யாருக்கு எல்லளவும் கெடுதல் பண்ணதில்லைங்க, ஆனால் நான் நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் கூட என்ன நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறேங்க, என்னுடைய சொந்த முயற்சியாலையும் சுய முயற்சியால் மட்டுமே இன்றைக்கி ஒவ்வொன்றையும் செஞ்சுருக்கிறேன். யாருடைய தயவையும் எப்பயும் நான் எதிர்பார்த்ததில்லை, யாருக்கு எந்த கெடுதலும் நினச்சதில்லை. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் யாருக்கிட்டையாவது நான் உதவி அப்படின்னு போய் இது வரைக்கும் நின்னதே கிடையாதுங்க. அப்படி உதவி கேட்டாலும் செய்கிறதுக்கு ஒரு நபர்கள் கூட இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே தனியாளாக நின்று இந்த வாழ்க்கையை போராடி ஜெயிச்சிட்ருக்கிற இந்த காலகட்டங்களில் எனக்கு எடுக்கக்கூடிய, நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் எனக்கு தேவையில்லாத சில தடைகள் அப்படிங்கிறதே கொடுத்துட்டே இருக்குங்க. ஒரு வேலை ரீதியாக நான் நினச்ச மாதிரி ஒரு வேலையில் என்னால் ஜாயின் பண்ண முடியல, செய்கிற வேலையே எனக்கு பிடிக்கலைங்க, நான் படித்த படிப்புக்கு நான் இன்றைக்கி செய்கிற வேலைக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் அந்த வேலை செய்கிற இடத்துல எனக்கு தேவையில்லாத நிறைய நெருக்கடிகள், உயர் அதிகாரிகள் மூலம் சில ப்ரெஷருங்க, கூட ஒர்க் பண்ணுறவங்களால சில டென்ஷன் அப்படிங்கிறது என்னால் நிம்மதியாக ஒரு இடத்துல வேலை பார்க்கவே முடியல. இந்த வேலையை விட்டுட்டு வேறு எங்கேயாவது போய் வேலை செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட யோசிச்சுட்ருக்கேன். அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறேங்க, அதுவும் எனக்கு சரியாக நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிங்க. இது வரைக்கும் நீச்சம் பெற்றிருந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மஸ்தானத்துக்கு வந்திருக்கார். அப்போ தைரியத்தோட சில முடிவுகளை எடுப்பீங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கு உண்டான முயற்சியோ அல்லது ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கூட இந்த காலகட்டங்களில் அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக நின்று உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்க போதுங்க. அந்த வேலையில் ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டுன்னு கூடிய ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கவங்க கூட இந்த காலகட்டங்களில் புதிய வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே நேரத்தில் இந்த தொழில் பண்ணுறவங்க, ஓகேங்க இது வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்துட்டேன், இனிமேல் வந்து நானாக ஓனாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன், எல்லா பிளானும் ப்ராப்பராக பண்ணிட்டேன், ஆனால் அதுக்குண்டான நேரங்காலங்கள் எனக்கு அமையவே இல்லைங்க, எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி வச்சிட்ருக்கிறேன், இந்த நேரம் மட்டும் கரெக்டாக எனக்கு அமைஞ்சதுன்னா அந்த நேரத்தில் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன், இது வரைக்கும் பார்த்த வேலை போதுங்க, இனிமேல் நாமளே வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நபர்களுக்கு புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. ஸோ அப்போ உங்களுடைய பிஸ்னஸை கண்டிப்பாக நிலைநிறுத்தக்கூடிய அளவுக்கு வெற்றி காணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்களே நடக்குங்க. ஸோ உங்கள் பிஸ்னஸை கண்டிப்பாக நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணி காட்டுறதுக்கான ஒரு நேரங்காலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். எத்தனை உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் என்ன, அந்த திறமைகளை காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த நிகழ்வு, இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்களை. அடுத்ததான் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுச்சுங்கன்னா, நிறைய லைன்ஸ் பார்த்தாச்சுங்க, நிறைய பக்கம் வந்துட்டு எல்லாமே ஓகே அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் எல்லாம் கை கூடுற மாதிரி இருக்குங்க, திடீர்னு வந்து அது இல்லாமல் நடக்காமல் போயிடுது. இதனால் என்னென்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், பேசாமல் கல்யாணம் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் யோசிச்சுட்டேன். சார் நிறைய பேர் வந்துட்டு ஒரு லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஓகே தனக்கு விருப்பப்பட்டவங்ககிட்ட வந்து நல்லபடியாக இவங்களை வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காதல் வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருந்தது. அதுவும் சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க, எங்களுக்குள்ளே வந்து பிரிவினை அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு பேருமே வந்து திரும்ப சேருவோமா அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் போயிடுச்சு. நானாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு தேடி போய் அமைச்சிக்கிட்டதும் சரியான விதத்தில் அமையல. ஸோ என்னை தேடி வரதாவது நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுங்க, அதுவுமே இன்றைக்கி சரியான விதத்தில் அமையல. தேவையில்லாத விதத்தில் கணவன், அதாவது கருத்து வேறுபாடுகள், காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு வந்துச்சு. ஸோ இந்த நிலை எங்களுக்கு திருமண லெவலில் கொண்டு போகவே முடியல. ஸோ இந்த பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தீருங்க. கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் அப்படிங்கிறது இருக்கும். திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் யாருமே வந்து வீட்டில் சரியாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களும் நிறைய பார்த்து பார்த்து இதுக்கு மேலே நம்ம வந்து என்னதான் முயற்சி எடுக்கிறது, கொஞ்ச நாள் அதுவாக நடக்கிறதா இருந்தால் நடக்குதுன்னு சொல்லிட்டு விட்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது எப்போ தான் தீருங்க? எதுக்கு எடுத்தாலும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், என்னையும் அவரும் புரிஞ்சுக்கலைங்க, என்னை வந்து அவங்க வீட்லேயும் புரிஞ்சுக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க.
தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருக்குது குடும்பத்தில். அதாவது வாழப்போன இடத்துல யாருமே என்னை வந்து புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அது கூட பரவாயில்ல, என்னை வந்து வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கிட்டவரும் அதே நிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து குடும்பத்தில் மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுங்க. யாருமே என்னை வந்து புரிஞ்சிக்கலையே, கூட இருக்கிறவங்களும் புரிஞ்சிக்கல, என்னை பெற்றவங்களும் என்னை சரியாக புரிஞ்சிக்கல, எல்லாத்தையும் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லா தவறுகளையும் எம்எல்ஏ வந்து சுட்டி காட்டிகிட்டு இருக்காங்க. இதனால் வந்து எனக்கு மன வாழ்க்கை அப்படிங்கிறது சரியான விதத்தில் அமையலை. இந்த மன வாழ்க்கை இதே லெவலில் இருந்ததுன்னா இதனால் எனக்கு மன உளைச்சல்கள் அதிகமாக வந்துரும்னு சொல்லிட்டு நிறைய பேர், சில பேர் வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிடலாம், பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்கிறது தான் அந்த காலகட்டங்களில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக நிறைய பேர் பிரிகிறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டுருச்சுங்க. இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? எல்லார் மாதிரியும் நாங்களும் வந்து சகஜமாக வாழ முடியுமா? எல்லா விஷயத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்வுகள் காண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக நடக்க போகுதுங்க. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவதற்கான சூழலும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும், ரெண்டு பேர்த்துக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேர்றதுக்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. ஸோ எனக்காக அமைஞ்ச வாழ்க்கை தான் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டு போனேன், நானாக ஒன்று வந்து தேடி அமைச்சிக்கிட்டேங்க. அந்த வாழ்க்கை இன்றைக்கி வந்து சரியான விதத்தில் இல்லை, அதுவும் பெரிய பிரச்சனையிலேயே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் அப்படிங்கிறது எப்போ தான் தீருங்க? இந்த குடும்ப வாழ்க்கையினால் என்னை சுற்றி இருக்கிறவங்களையே நான் இழந்துருவணும்னு இருக்குது. பெற்றவங்களும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, யாருமே வந்துட்டு ஓரளவுக்கும் ஒரு சின்ன பாயிண்டில் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணாத நிலையில் இருக்கிறதுனால தான் ஸோ இந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம வாழணுமோ அப்படிங்கிற அளவுக்கு சில நிலைகள் ஏற்பட்டுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வரக்கூடிய காலகட்டங்களில், இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி காலகட்டங்களில் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்குவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. வீடு கட்டுவதற்கான யோகங்கள் நிச்சயமாக ஏற்பட போது. நிறைய நாள் ரொம்ப நாளாக சொல்லியிருப்பாங்க, உன்னாலெல்லாம் ஒரு வீடு கட்ட முடியாது, உன்னாலெல்லாம் ஒரு இடம் வாங்க முடியாதுன்னு சொன்னாங்களோ, அவங்க மத்தியில் புதுசாக சொந்தமாக ஒரு வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கை கொடுக்க போதுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் புதுசாக ஒரு நிலம் வாங்குறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ இந்த சுகஸ்தானாதிபதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கு பயிற்சி அடையும் போது வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, எதிர்பார்த்த இடத்துலேருந்து எதிர்பார்த்த விதமான பொருள் வரவுகளும் தன வரவுகள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. அடுத்ததாக இந்த ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தீரப்போகுது. ஏன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்குங்க. அதிக கோபங்கள் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தில் முழுமையான கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இம்மிடியட்டாக அதுக்குண்டான வைத்தியம் அப்படிங்கிறது பண்ணிட்டீங்கன்னா கட்டாயமாக எதிர்காலத்தில் வரக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீருங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது, கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தீரப்போகுதுங்க. கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும், அடுத்த உயர்கல்வியாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் கல்வி சம்பந்தப்பட்ட சில விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. ஸோ அதுவும் வந்து சுப விரயங்களாக இருக்க போகுது. ஸோ கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காலத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு தன்மையாக இருக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் சுமைகள் அப்படிங்கிறது குறையும். கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால இன்றைக்கி நான் இழந்த இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளங்க. மற்றவங்க மத்தியில் எனக்கு தலை குனிவும் நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டேன். தேவையில்லாத விஷயத்துக்காக வாங்கினேன், தேவைக்காக வாங்கின கடனை எனக்கு அடைக்க முடியாமல் நிறைய சிரமப்பட்டுட்ருக்கேன். எனக்கு வர வேண்டிய தொகைகள் கரெக்டான இடத்துலேருந்து வந்ததுனாவே போதும், இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்துருவோன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய தொகைகள் வந்து சேருங்க. இதனால் உங்களுடைய கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை சரியான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.